Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில் திருவிழாவோட ஃபோர்த் டே செலிப்ரேஷன். நாலாவது நாள் பெரிய அளவு காலையில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்கலை நண்பர்களே. காலையில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு பூஜை மட்டும்தான் நடந்துச்சு. அப்புறமா எப்பவும் போல் மதியம் அன்னதானம், நைட்டு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பூஜை நடந்துச்சு. அதனால இந்த வீடியோவில் சுமங்கலி பூஜை மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால கோயிலை சுற்றி உள்ள லைட்டிங் செட்டப்பு, அப்புறம் கோயிலை சுற்றி உள்ள கடைகளை எல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, காலையில் பார்த்தீங்கன்னா சாமிக்கு எப்பவும் போல் பூஜை நடத்துனாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் மதியம் கோவில்லே அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா கோவிலில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக டான்னு போயிட்டோம். எப்போவுமே சாப்பாட்டுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். நான் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே அப்படி தான். எல்லாருக்குமே சோறு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியங்க. அதனால் சாப்பிட்றதுக்கெல்லாம் கூச்சப்படவே கூடாது. நாங்களும் போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் பார்த்தீங்கன்னா சுமங்கலி பூஜை நடத்துனாங்க. நாலாவது நாள் திருவிழாவில் சுமங்கலி பூஜை மட்டும்தான் ரொம்பவே ஸ்பெஷலாக நடந்துச்சு நண்பர்களே. சுமங்கலி பூஜைக்கு முன்னரே எங்கள் ஊரில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு முன்னாடி பெருசாக அத்தப்பு கோலம் எல்லாம் போட்டிருந்தாங்க. சாமி அலங்காரமுமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. போன வாட்டி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருந்துச்சு. இந்த வாட்டி பூவிலே சூப்பராக அம்மனை அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா வெளியிடங்கள்ல இருந்தும் நிறைய மக்கள் வந்திருந்தாங்க எங்கள் ஊர் சுமங்கலி பூஜையில் கலந்துக்க. அதுவுமே ரொம்ப ஹாப்பியான விஷயம். எல்லா வருஷமுமே திருவிளக்கு பூஜைக்கும் சரி சுமங்கலி பூஜைக்கும் சரி வெளியிடங்கள்ல இருந்தும் ஆட்கள் நிறைய பேர் வருவாங்க. இது வந்து எல்லா வருஷமுமே எங்கள் கோயிலில் நடக்கக்கூடிய ஃபங்க்ஷன். அதனால தான் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சுமங்கலி பூஜைக்கு அம்மன் அலங்காரம் தான் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக அழகாக இருந்துச்சு நண்பர்களே. எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் எங்கள் அம்மன் அலங்காரம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சுமங்கலி பூஜை முடிஞ்ச அப்புறமா சுமங்கலி பூஜையில கலந்துக்கிட்டவங்களுக்கு ஒரு தட்டில் சாமிக்கு பூஜை பண்ண குங்குமம், தாலி கயிறு, வளையல் எல்லாமே வச்சு கொடுப்பாங்க. அது கொடுத்துட்டு இருந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். அது கொடுத்து முடிகிறதுக்கு எப்படியும் லேட் ஆகும் அப்படின்னு தெரியும். நாங்கள் அதனால சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஊர் கோயில் திருவிழாவோட பண்ணியிருந்த லைட்டிங் செட்டப் இது வரைக்குமே ஒரு வீடியோலையும் கிளியராக நான் காமிச்சிருக்க மாட்டேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதுவுமே இந்த வீடியோவில் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீங்க. இதில் கண்டென்ட் பெரிய அளவு இருக்காது தான், இருந்தாலும் லைட்டிங் செட்டப் எல்லாம் பார்க்குறது ஒரு அழகு தானே. அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நானுமே உங்கள் கூட தான் சேர்ந்து பார்க்க போகிறேன். வாங்க இப்போ லைட்டிங் செட்டப் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபைனலி லைட்டிங் செட்டப் எல்லாம் வீடியோ எடுத்ததுக்கப்புறமா பானிபூரி கடைக்கு போயிருந்தோம். பானிபூரி கடையில் பார்த்தீங்கன்னா பானிபூரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் பொரிச்சது, பொட்டேட்டோ பொரிச்சது எல்லாமே இருந்துச்சு. நாங்களும் பார்த்ததும் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்று வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நண்பர்களே. அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். Bye friends.